கிருஷ்ணகிரியில் வாகன சோதனையின் பொழுது நூறு கிலோ கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. இது பற்றிய முழு விவரங்களை கேட்டு பெறுவோம். எமது செய்தியாளர் ஹசனுல்லா இணைகிறார். ஹசனுல்லா, வணக்கம். பிடிபட்டது எப்படி நூறு கிலோ கஞ்சா? முழு விவரங்கள்.
வணக்கம். கர்நாடகா, ஆந்திரா போன்ற மாநிலத்திலிருந்து தமிழகத்தில் கிருஷ்ணகிரி மாவட்டம் வழியாக பான்பராக், குட்கா, மதுபானங்கள் மற்றும் கஞ்சா கடத்தப்படுவதாக மாவட்ட கண்காணிப்பாளர் தங்கதுரை அவர்களுக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. தகவலை அடுத்து தடுக்க மாநில எல்லைப் பகுதியில் தீவிர வாகன சோதனைக்கு உத்தரவிட்டிருந்தார். இதையடுத்து இன்று கிருஷ்ணகிரி மதுவிலக்கு பிரிவு போலீசார் ஆந்திரா தமிழ்நாடு மாநில எல்லையான கிருஷ்ணகிரி அருகே குருவிநாயகனப்பள்ளி எனும் இடத்தில் வாகன தணிக்கையில் ஈடுபட்டிருந்தனர். அப்பொழுது சந்தேகத்துக்கிடமாக ஆந்திராவிலிருந்து தமிழகம் நோக்கி வந்த டாடா சுமோ வாகனத்தை நிறுத்தி சோதனை செய்தனர். இதில் இரண்டு கிலோ எடை கொண்ட ஐம்பது பொட்டலங்கள் இருந்தது தெரிய வந்தது. விசாரணையில் அவை நூறு கிலோ கஞ்சா போதைப் பொருள் எனும் ஆந்திராவிலிருந்து தமிழகத்தில் திருச்சி மற்றும் மதுரை பகுதிகளுக்கு கடத்தி செல்வது தெரிய வந்தது. இதையடுத்து நூறு கிலோ கஞ்சா மற்றும் கடத்தலுக்கு பயன்படுத்திய டாடா சுமோ மற்றும் இருசக்கர வாகனம் ஆகியவற்றை பறிமுதல் செய்த போலீசார் கஞ்சாவின் மதிப்பு ஏழு லட்சம் ரூபாய் ஆகும். கடத்தலில் ஈடுபட்ட மதுரையைச் சேர்ந்த வெள்ளைப்பாண்டி மற்றும் ஆந்திரா மாநிலத்தைச் சேர்ந்த வேணுகோபால், ஹரிகிருஷ்ணா ஆகிய மூன்று பேரையும் போலீசார் கைது செய்தனர். தமிழகத்தில் கஞ்சா புழக்கம் அதிகரித்து வருவதாக சொல்லும் நிலையில் நூறு கிலோ கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்டு இருப்பது கிருஷ்ணகிரி மாவட்ட மக்களிடையே அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது.
தகவல்களுக்கு நன்றி ஹசனுல்லா.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.